ம்
இந்த அப்பா வச்சிருக்காரு
போய் அழுத்தி பிச்சு புரியணும், போற வரையும் பேசாம இருக்கணும். மாமா என்ன சொல்றது, மாமா என்ன மருமகளை கவனிக்க மாட்டேன், மருமகளை கவனிக்கிறேன்னு சொல்லு, விடாத.
இந்த கொஞ்சம் உதிரி.
ஒரு ரெண்டு நிமிஷம் தான் எடுக்கணும். அதுக்கு மேல எடுக்கணும். எடுத்தாச்சு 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 எடுத்தாச்சு. பிள்ளைகளை போய் போமா. ஒரு நாள் நெத்தியில பளபளன்னு வச்சுக்கணுமா. திருநீர் பூச பூச அழகா இருக்கு தெரியுமா? எல்லாரும் உங்க பக்கத்துல பயந்து வருவாங்க. இந்த இளைஞர்கள் சொல்ற, காலேஜ் படிக்கிறதுன்னு சொல்ல போறாங்க தெரியல, தாத்தா வர வர என்னை திருநீர் பூசி விட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. நல்லா தெரியுங்க, நைனாவை யாரும் திட்டாதீங்க, தாத்தாவை மட்டும் திட்டுங்க திருநீர் பூசுனதுக்கு, சரியா?
நல்லா இருக்கீங்களா?
ம் கண்ணாடி பூசுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கா பாரு, சூப்பரா இருக்கா பாரு. தம்பி மெடிக்கல்னா சூப்பரா இருக்காளுங்க. ஆனா நைனாத்தை கூட்டு வராம இருக்காளுங்க. ஆ இப்படியே வெளிநாடு போறேன் வெளிநாடு போறேன்னே சொல்லிட்டு இருக்காங்கப்பா. விசா என்னைக்கு வர போறோம்?
ஏத்திக்கிறீங்க, ஏத்திக்கிறீங்க.
சொல்லு. அப்படித்தான். ஏம்மா ரெண்டு நிமிஷம் ஆச்சுன்னா கட் பண்ணி திரும்ப அப்படியே எடுமா.
இல்லப்பா.
ஐயா வாங்கய்யா வாங்க. வேற யாரும் பெண்டிங் இருக்கா? திருநீர் பூசணே சாப்பிட போறோம்னு அர்த்தம். திருநீர் பூசணா சாப்பிடுறதுன்னு அர்த்தம். ஆ வாங்க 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 வாங்க. எங்க எங்க அதுதான் அழகு. பார்த்தேன் வேலை பார்த்தேன்னு சொல்லி உங்க நைனாட்ட சொல்லிக்கலாம் சூப்பரா. ஆ பாத்துக்க, நானும் வேலை பார்த்தேன்னு சொல்லி. ஆமா சொல்லிட்டியா? திரும்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பூசணும். ஆமா, உலகில் தோன்றிய முதல் இனம் மரக்கன்றுதான். இந்த மரக்கன்றுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா பல பேருக்கு அதுவும் தெரியாது. மரம் வந்து உலகத்தில் உள்ள ஆக்சிஜன் தேவையை அதிகமாக வெளியிடுது. அது மட்டுமல்லாது உலகத்தில் உள்ள தூசியை பூரா வாங்கிட்டு மழைக்காலத்துல மழை பெய்யும் போது வெளியிடுறது. அது மட்டும் இல்லாது இருக்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடைங்கிறது எல்லாமே மரம் தருது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைய தேவையில எண்ணில் அடங்கான கொசுக்கள் வருது. அதுக்கு காரணம் என்ன? கொசு தானா பரவுதா? இல்ல, இந்த கொசுக்களுடைய வாழ்வியல்ங்கிறது அது பல பறவைகளுக்கு உணவு. உதாரணத்துக்கு தட்டான், வண்ணத்து பூச்சி, வௌவால், தவளை, பல்லி, குருவி, இது எல்லாத்துக்குமே உணவு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கொசுதான். இந்த கொசுவுக்கு உணவு இந்த உயிரினங்கள் அனைத்துமே தங்கி வாழ்வியலை நம்ம ஒரே குடும்பத்துல ஒரு குடையும் மேல் தங்க முடியாது மனிதர்கள். ஆனா இந்த மிருகங்கள், பறவைகள், ஊர்வன அனைத்தும் தங்கும் ஒரே இடம் மரக்கன் மரங்கள் தான். அந்த மரங்கள்ல அதனால அக்காலத்துல வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த மரம்ங்கிறது அந்த ஆலமரம், அரச மரம், வேம்ப வேப்ப மரம்னு சொல்லுவாங்க. இந்த ஆலமரத்திலையும் அரச மரத்திலையும் அதிகமாக ஆக்சிஜன் வரும். ஆனால் இந்த பறவைகள் எல்லாம் தங்கும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த அதிகபட்சமாக இதை பெரிதுபடுத்தினாலும் பரவாயில்ல, அடியார்கள் அனைவருமே பிறந்த நாளாலும் சரி திருமண நாளாக இருந்தாலும் சரி மரக்கன்றுகளை வெளியில் நடாமல் உங்களுடைய அருகில் உள்ள ஆலயத்தில் நடுங்க. ஏன்னா ஆலயத்திலே மரக்கன்றை வெட்ட முடியாது, அது ஒன்று தெரிஞ்சுங்க. நீங்கள் அக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கால பெரும்பாலும் அக்காலத்தில் யாருமே வந்து அவங்க கல்விச்சாலையை கட்டலை, மருத்துவமனை கட்டலை. ஏன்னா அவங்க வந்து ஆலயங்கள் கட்டினாங்க. ஆலயங்களில் இந்த மரக்கன்றை வச்சாங்க. ஆகவே மரக்கன்றை போற்றுங்கள். நீங்கள் உயிர் வாழ்வதற்காகவாது இந்த மரக்கன்றை வாங்க. மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்காகவே ஒரு சுயநலமாவது மரக்கன்றை வாங்கி நீங்கள் பதிவிடுங்க. மரக்கன்று எவ்வளோ வந்து போகுது? அதிகபட்சம் போனால் ஒரு நூறுரூபா. இன்னைக்கு தேவைக்கு உணவோ ஒரு மனிதனுக்கு ஒரு நூற்றம்பது இரநூறுவா செலவு வரும். டீ சாப்பிட்றது, வேற நொறுக்கு தீனி சாப்பிட்றது, உணவு சாப்பிட்றது பூரா. ஆனால் அது மரக்கன்றை வச்சிங்கன்னா ஒரு வேளைக்கு இந்த உலகம் உள்ள வரைக்கும் உங்களை கொண்டாடும். ஆனால் இந்த மரக்கன்று வந்து எந்த காலங்களை வைக்கலாம்? மழைக்காலங்களை வைங்க, மற்ற காலங்களை வைக்காதீங்க. ஒருவேளை மற்ற காலங்களை வைக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்தால் அந்த ஆலயங்கள்ல அந்த அபிடேகம் பண்ணும் நீர் வருது பத்திலா, அதன் அருகிலாவது வைங்க தயவு செய்து. ஏன்னா நீங்க ஒரு கால பூஜையாவது ஒரு கோயில் நடக்கும், அப்படியாவது அங்க நீர் வரட்டுமே. அதை ஒரு கருத்தில் கொண்டு ஆலவாய அர்ப்பணி மன்றம் மாதம் தோறும் இந்த மரக்கண்டை அந்த மழை பெய்கிற காலங்களை வைக்கிறோம். நீங்களும் வையுங்கள், போற்றுவோம். மாதம் தோறும் இந்த மரக்கண்டை அந்த மழை பெய்கிற காலங்களை வைக்கிறோம். நீங்களும் வையுங்கள், போற்றுவோம், போற்றுவோம். நமச்சிவாய, சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
அந்த குழி தாத்தா, அந்த பாப்பா யார் கொடுக்கணுமோ அந்த பாப்பா பக்கத்தில் வச்சுக்கோங்க தாத்தா.
ம் ம்
உட்கார்றாமா, இங்கிட்டு வா, இந்த பக்கம் உட்காரு, இங்கிட்டு வந்து உட்காரு, இங்கிட்டு வா, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி பாரு, இப்படி திரும்பி திரும்பி உட்காரு, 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 அப்படியே நிமிந்து பாரு, உட்காரு, உட்காரு, நிமிந்து பாரு, மேல நிமிந்து பாரு.
சித்தப்பா வர்றேன், தண்ணியை தள்ளி விட்டு போறேன். படுத்துறீங்கடாங்க
அப்படியே இல்ல,
சருகை வெளியில
தாத்தா.
உடஞ்சி போச்சு.
ம் அப்படியே அப்படியே திரும்புங்கப்பா.
தாத்தா நீங்க இருங்க இருங்க தாத்தா, நீங்க அப்படியே திரும்பி அப்படியே கையை
ம்.
இல்ல பிளாஸ்டிக் ஒரு
பிடி.
ஆ, அப்படியே வைங்க.
நொறுங்கிருச்சு மண்ணு. அவன் விளையாண்டுக்கிட்டே இருந்தால பையன்,
அதான் தாத்தா, இப்போ அப்படியே வந்து பாப்பா கையை பிடிச்சி அப்படியே வைங்க தாத்தா.
ஆ ஆ எடுத்து.
சருகை எடுத்து
இல்ல நொறுங்கிருச்சு. சருகு எடுங்க, எடுங்க, சருகு எடுங்க.
எடுத்து எடுத்து சருகை எடுத்துருங்க. சருகை வெளியில எடுங்க. உதறக்கூடாது, உதறாம அப்படியே. நீ எடு, நீ என்ன?
ஏன்னா அவன் ஆட்டிக்கிட்டே இருந்தால அதுல பூரா அப்படியே இதாகி போச்சு. மண்ணை அப்படி தள்ளி விடு.
தாத்தா அப்படியே பாருங்க, பாப்பா பாருப்பா.
அங்க பாரு, அங்க பாரு, வேலை பாரு.
இங்க பாரு.
Okay, thank you.